ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெறும், உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம்.
எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
ஆகஸ்ட் ஒன்பது. அர்ச் ரோமானஸ் வேதசாட்சி கி பி இருநூற்று ஐம்பத்தெட்டு. ரோமானஸ் உரோமாபுரி இராயனுடைய படை சேவகரில் ஒருவர். அர்ச் லாரன்ஸ் என்பவர் வேதத்திற்காக பிடிபட்டு நிஷ்டூரமாய் உபாதிக்கப்படும்போது அவர் காட்டிய தளராத விசுவாசத்தையும் தைரியத்தையும் அவர் முகத்தில் காணப்பட்ட மோட்சானந்த பிரகாசத்தையும் கண்ட ரோமானஸ் சேவகர் அதிசயித்தார். மேலும் ஒரு சௌந்தரியமுள்ள சம்மனசு தோன்றி லாரன்சுக்கு ஆறுதல் கூறியதையும் அவருடைய வியர்வையையும் காயத்தின் இரத்தத்தையும் ஒரு வஸ்திரத்தால் துடைப்பதையும் கண்ட ரோமானசுடைய ஆச்சரியம் இன்னும் பன்மடங்கு அதிகரித்து வேதசாட்சி ஆராதிக்கும் கடவுளே மெய்யான கடவுளென்று உறுதியாய் நம்பினார். தானும் அவரை ஆராதிக்க விரும்பி கிறிஸ்தவ வேதத்தில் சேர தீர்மானித்தார். லாரன்ஸ் சித்திரவதை செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்பட்டபோது ரோமானஸ் ஒரு பாத்திரத்தில் தண்ணீருடன் வேதசாட்சியை அணுகி தனக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படி மன்றாடினார். வேதசாட்சி சந்தோஷப்பட்டு வேத சத்தியங்களை அவருக்கு சுருக்கமாய் போதித்து ஞானஸ்நானம் கொடுத்தார். ரோமானஸ் சிறையினின்று வெளிப்பட்டு தான் கிறிஸ்தவனென்று பகிரங்கமாய் கூறினார். இதைப்பற்றி கேள்விப்பட்ட இராயன் கோபாவேசம் கொண்டு அவர் தலையை வெட்டும்படி கட்டளையிட்டான். யோசனை: நமது புண்ணிய ஒழுக்கத்தாலும் நன்மாதிரிகையாலும் பிறரை மனந்திருப்ப முயலுவோமாக.
மனதுருகும் இயேசு, மன்னிக்கும் இயேசு, மனமாற்றும் இயேசுவே, என்னை குணமாக்கும் இயேசுவே. மனதுருகும் இயேசு, மன்னிக்கும் இயேசு, மனமாற்றும் இயேசுவே, என்னை குணமாக்கும் இயேசுவே. உம் பாதம் ஓடி வந்தே, உம்மையை பற்றி கொண்டே, புது வாழ்வை தாரும் இயேசுவே, எனக்கு புது வாழ்வை தாரும் இயேசுவே. மனதுருகும் இயேசு, மன்னிக்கும் இயேசு, மனமாற்றும் இயேசுவே, என்னை குணமாக்கும் இயேசுவே. ஆயனில்லா ஆட்டை போல வழி மாறி வழி மாறி அலைந்தேன். ஆயனில்லா ஆட்டை போல வழி மாறி வழி மாறி அலைந்தேன். என்னை கண்டவுடனே உம் தோளில் சுமந்து, என்னை கண்டவுடனே உம் தோளில் சுமந்து மனதுருகும் தேவனானே, மனதுருகும் தேவனானே. மனதுருகும் இயேசு, மன்னிக்கும் இயேசு, மனமாற்றும் இயேசுவே, என்னை குணமாக்கும் இயேசுவே. பாவியிலும் பாவியான சக்கேயுவை கண்டு அழைத்தீர். பாவியிலும் பாவியான சக்கேயுவை கண்டு அழைத்தீர். என் பெயரை சொல்லி கூடவே நடந்து, என் பெயரை சொல்லி கூடவே நடந்து மன்னிக்கும் தேவனானே, மன்னிக்கும் தேவனானே. மனதுருகும் இயேசு, மன்னிக்கும் இயேசு, மனமாற்றும் இயேசுவே, என்னை குணமாக்கும் இயேசுவே.
மதலேன் மரியாள் ஏழு பேய்களுடன் வாழ்ந்து வாழ்ந்து சிதைந்தாள். மதலேன் மரியாள் ஏழு பேய்களுடன் வாழ்ந்து வாழ்ந்து சிதைந்தாள். உம் பாதம் அமர்ந்து நல்ல பங்கை தேர்ந்து, உம் பாதம் அமர்ந்து நல்ல பங்கை தேர்ந்து மனமாற்றும் இயேசுவானி, மனமாற்றும் இயேசுவானி. மனதுருகும் இயேசு, மன்னிக்கும் இயேசு, மனமாற்றும் இயேசுவே, என்னை குணமாக்கும் இயேசுவே. கண்கள் தெரியா பர்தமேயுவின் கூக்குரல் கேட்டு நின்றீர். கண்கள் தெரியா பர்தமேயுவின் கூக்குரல் கேட்டு நின்றீர். அவனருகில் சென்று விண்ணப்பம் கேட்டு, அவனருகில் சென்று விண்ணப்பம் கேட்டு குணமாக்கும் தேவனானே, குணமாக்கும் தேவனானே. மனதுருகும் இயேசு, மன்னிக்கும் இயேசு, மனமாற்றும் இயேசுவே, என்னை குணமாக்கும் இயேசுவே. மனதுருகும் இயேசு, மன்னிக்கும் இயேசு, மனமாற்றும் இயேசுவே, என்னை குணமாக்கும் இயேசுவே. உன் பாதம் ஓடி வந்தே, உம்மையை பற்றி கொண்டே, புது வாழ்வை தாரும் இயேசுவே, எனக்கு புது வாழ்வை தாரும் இயேசுவே. மனதுருகும் இயேசு, மன்னிக்கும் இயேசு, மனமாற்றும் இயேசுவே, என்னை குணமாக்கும் இயேசுவே.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.